நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி. சனி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். சனி வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக ஏழரை சனி, பாத சனி போயின்னு இருக்கு. இந்த காலகட்டத்தில் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். பணம் வரவருக்கு பிரச்சனை இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதியே ஏழாம் இடத்துல இருக்கார். ஒரு கேந்திரம், கேந்திரத்தின் அதிபதி இன்னொரு கேந்திரத்தில் இருக்கிறது விசேஷம். நீச்சப்பட்ட செவ்வாய் வக்கரம் அடையிறதுனால உச்சம் பெற்றதற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. குழந்தைகள், அதாவது தாயின் உடல் நிலையத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் படிப்பு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய முயற்சிகள் எல்லாவற்றிலையும் வெற்றியை கொடுப்பார். வெற்றிகள் வந்து அபரிமிதமான முயற்சிகள்லாம் பண்ணுவீங்க. அதாவது யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய முயற்சிகள்லாம் பண்ணி அந்த முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது, உடல் நலத்தில், அதாவது தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். அதை தவிர பார்த்தோம்னா இந்த படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகணும்னு பார்த்து வெளியே யூனிவர்சிட்டியில் போகணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கெல்லாம் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ராசியிலேயே இந்த வாரம் மொத்தமே வந்து உங்களுக்கு சுக்கிரன் இருக்கார். உங்களுடைய மிகப்பெரிய யோகாதிபதினு சொல்லக்கூடியவர். அஞ்சு பத்து இந்த ரெண்டு ஸ்தானத்துக்கும் அவர் இப்போ உண்டானவர். அதனால் உங்களுடைய தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். பூர்வ புண்ணியம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் வக்கர குருவின் பார்வையில் இருக்கிறதும் செவ்வாயினுடைய பார்வையில் இருக்கிறதும் ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக இந்த அரசியல் துறையில் இருக்கிறவங்க, நிலம் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் செய்கிறவங்க, அதாவது தரகர்கள் அந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்க, கோர்ட்டு வக்கீல் கோர்ட்டில் இருக்கிறவங்க, இந்த சிவில் சர்வெண்ட்ஸு அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த எண்ணெய் வித்துக்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, இரும்பு, எலக்ட்ரிசிட்டி இந்த மாதிரியான வியாபாரங்கள் பண்ணுறவங்க, எலக்ட்ரிக் பல்பு அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல புதன். அதனால் ராசியின் ஆறு ஒம்போதின் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா தந்தையின் சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும்.
இந்த வாரம் பார்த்தலையானால், அதாவது ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அதாவது பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு எட்டு ஒம்பது மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் சப்தமாதிபதியே தனஸ்தானத்தில் இருக்கிறதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரும். அது தவிர நண்பர்கள் மூலியமாக அதீதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திரன் மூணாம் இடத்துல ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கார். ஏழாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் புதிய முயற்சிகளை கையாளுவீங்க. அந்த கையாளும் முயற்சிகள் வெற்றியை கொண்டு போய் விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இளைய சகோதரர்களோட சிறு சிறு பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாலாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அதாவது பதினொன்றாம் தேதி காலை ஒரு ஒம்பது மணியிலிருந்து பதிமூணாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். நாலாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திரன் போகும்போது அது பரிவர்த்தனை யோகம் பெறார். பெரிய ஏற்றம். பரிவர்த்தனை யோகத்தினால சந்திரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை அடையிறதன் மூலியமாக ஆட்சி பெற்றதற்கு சமம். அதை தவிர வந்து திக்பலம் வேறு அடைகிறார் நாலாம் இடத்துல, அதுவும் ஆட்சி பெற்றதற்கு சமம். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப்பில் பெரிய ஏற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி வரும். அதை தவிர நண்பர்கள் மூலியமாக நல்ல சந்தோஷமான செய்திகள் வரும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திரன் போகிறார். பதிமூணாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி மத்தியானம் ஒரு மூன்றரை மணி வரலாம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் ஏழாம் அதிபதி ஏழுக்கு பதினொன்றில் இருக்கார். மனசில் வந்து நினைக்கக்கூடியது அத்தனையும் உங்களுடைய நினைக்கக்கூடிய அத்தனையும் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது உங்களுடைய அபிலாஷைகள், நீங்கள் மனசில் எண்ணக்கூடியது, உங்களுடைய என்ன சொல்கிறது, ஒரு இன்பங்கள், சிறு சிறு இன்பங்கள் எல்லாமே வந்து வெற்றிகரமாக நடக்கக்கூடிய காலகட்டம். சின்ன சின்ன சந்தோஷங்களை என்ஜாய் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வரும். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். குருவோட சம்பந்தம் பெற்று சந்திரனும் உச்சம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதாவது சப்தமாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து அஞ்சாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இந்த வாரம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் போகிறார். அதாவது ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய இடம்னு பார்த்தேனால் பதினஞ்சாம் தேதி மதியம் ஒரு மூன்றரை மணியிலிருந்து பதினேழாம் தேதி காலை ஒரு ஒம்பது மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு வரும். புதுசாக கடன் வாங்க வேண்டிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கால பைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. கால பைரவர் எல்லா சிவன் கோவிலையும் இருப்பார், அவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் மாற்றம் இந்த வாரம் வந்தே தீரும். அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசியிலேயே இருக்கார். ஆட்சி பெற்ற சனி தன்னுடைய சொந்த வீட்டில் கும்ப சனி பெரிய ஏற்றம், அதாவது பிடிவாதம் அதிகமாக இருக்கும். தான் சொன்னதை சரின்னு நிரூபிக்கக்கூடிய கட்டாயம்லாம் வரும். கொஞ்சம் வந்து ரொம்ப தான் நினச்சது சரியாக சாதிச்சே ஆகணுன்ற வெறியோடு வ இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும். பண வரவுக்கு பஞ்சம் இருக்கவே இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. இந்த வாரம் பார்த்தோம்னா முயற்சிகள் எல்லாமே வெற்றி வரும் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர போட்டித் தேர்வுன்னு வந்ததுன்னா வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும். அதை தவிர பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர்களோட சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் அதில் வந்து வெற்றி பெற்று நிச்சயமாக நல்ல ஒரு சுமூகமான தீர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதியான செவ்வாயை பார்க்குறார். வக்கரகதியில் இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறதுனால ஒரு நல்ல ஏற்பு இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர பார்த்தீங்கன்னா ராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியனும் புதனும் இருக்க. பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால கண்டிப்பாக அரசு வேலை, அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். அரசு கான்ட்ராக்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள், அர அதை தவிர அரசு பணிகளில் இருக்கிறவங்க, சிவில் சர்வன்ஸு, இது யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவங்க, அதை தவிர மிலிட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சற்று உடல் உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருங்க. எட்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அதனால் வந்து எட்டாம் இடத்துல கேது பகவானும் ராசியில் சனி பகவான் இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். சாப்பிடக்கூடியதை ஜாகிரதையாக பாருங்கள். கழிவு பாதையில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எலும்புகள் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் இந்த ஸ்கின் ட்விச்சிங்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ரெகுலர் எக்ஸசைஸு, டாக்டருனுடைய அட்வைஸ் வந்து ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா உங்களுடைய ராசியின் அஞ்சு எட்டு அதிபதினு சொல்லக்கூடியவர் மறைந்த இடத்துலேருந்து திடீர் பணவரவு வரும். உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரும். பதவிகள் நிச்சயமாக அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு எட்டு மணி வரலும் இருக்கார். புணர்ப்பு யோகம் அமையிறது. உடல் நலத்தில் மட்டும் சற்று பின்னடைவு இருக்கும், ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போகிறார். அதாவது ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல போகிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதாவது பதினொன்றாம் தேதி காலை ஒரு ஒம்பது மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துக்கு போகிறார். பதினொன்றாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி மத்தியானம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் சந்திரன் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகம் அமையிறது. அதாவது சந்திரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்று அவர்கள் வீட்டில் இருக்கிறது. அதாவது மேஷத்துக்கு உண்டான செவ்வாயும் கடகத்துக்குண்டான செவ்வாயும் மாறி இருக்காங்க. அதாவது அவர் வீட்டில் இவரும் இவர் வீட்டில் அவரும் இருக்கிறது பரிவர்த்தனை யோகம்னு சொல்கிறது. இதன் மூலியமாக மூணு ஆறு ரொம்பவும் வலுப்பெற்று போகிறது. இதனால் வந்து உங்களுடைய இந்த பேச்சு இதில் இருக்கிறவங்க, அதாவது பேச்சாளர்கள், அதை தவிர வந்து உடல் உழைப்பில் பெரிய ஏற்றத்தில் இருக்கிறவங்க, கம்யூனிகேஷன் இன்ஜ இன்ஜினியர்ஸு, அதை தவிர வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். திடீர் மாற்றங்கள் கிடைக்கும். வேலையில் மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். நாலாம் இடம் அப்படின்னு போகும்போது அங்கே உச்சம் பெற்று போகிறார். பதிமூணாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி மதியம் ஒரு நாலு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு வரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்துக்கு சந்திரன் போகிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் பதினஞ்சாம் தேதி மதியம் ஒரு மூன்றரை மணியிலிருந்து பதினேழாம் தேதி காலை ஒரு எட்டு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து குழந்தைகள் மூலியமாக உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். உங்களுக்கு புதுசாக பதவி புகழ் வரும். இருந்தாலும் குழந்தைகள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். இந்த வாரம் நீங்கள் வந்து பிரத்யங்கரா தேவியை போய் வணங்கிட்டு வாங்க. பிரத்யங்கரா தேவியை போய் வணங்கிட்டு குங்குமார்ச்சனை பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் இந்த வாரம் வந்தே தீரும். மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல வக்கரம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலே ராகு பகவான் என்ன, அதாவது அளவுக்கு அதிகமான யோசனைகள், திங்கிங், அபரிமிதமான திங்கிங் வரக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் ரொம்ப அதிகம். அதாவது எல்லா விஷயத்தையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்தாலும் அதையும் மீறி போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சப்தமத்தில் கேது கேது ஏழாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக எதிர்பாலினத்தவரோடு சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. நண்பர்களோட பிரச்சனை வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. ஏழரை சனி ப உங்களுக்கு போயின்றிருக்கு. தேவையற்ற விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தைகள் மூலியமாக விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரெண்டு ஒம்பது அதிபதினு சொல்லக்கூடியவர் அஞ்சாம் இடத்துல நீச்சம் பெற்று போயிருக்கார். வக்கரம் அடைகிறதுனால பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவா நிச்சயம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை நிமித்தமாக வெளிநாடு போகணும் போகணும்னு பார்த்துன்னு இருக்கவா, புதுசாக ப்ராஜெக்டில் வெளிநாடு போகணும்னு பார்த்துன்னு இருக்கவா, ஐடி கம்பெனியில் இருக்கிறவா, அதை தவிர இந்த இது பேங்கிங் செக்டரில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால முயற்சிகள் நிச்சயமாக வெற்றியாகும். அதுவும் மூணாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நினைத்த காரியங்கள் நடந்தே தீரும். அது தவிர பார்த்தோம்னா எட்டாம் அதிபதியும் வந்து சுக்கிரனே. அதனால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனால் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் சிறு சிறு பிரச்சனைகளை எதிர்பாலினத்தவரோட இது பண்ணுவார். குடும்பத்தில் எதிர்பாலினத்தவரோட சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஈகோ கிளாஷ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல புதனும் சூரியனும் இருக்கா. அதாவது புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடியது அப்படின்னு பார்க்கும்பொழுது தந்தையினுடைய ச அதாவது தந்தையின் மூலியமாக வர வேண்டிய சொத்துக்கள் வரும். அது தவிர வந்து அரசாங்கத்திலிருந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் அதாவது ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தாலேயானால் புணர்ப்பு யோகம்னு சொல்கிறது. அஞ்சாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுடைய உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். தேவையற்ற செலவுகள் குழந்தைகளுக்கு பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் ராசியிலேயே சந்திர பகவான் வரார். எப்போ அப்படின்னா ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு எட்டு ஒம்பது மணியிலிருந்து பதினொன்றாம் தேதி காலை ஒரு ஒம்பது மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் இருக்கார். ராகுவோடு சேர்ந்த சந்திரன். அதனால் வந்து நீங்கள் நினைக்கக்கூடியது எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இருந்தாலும் வந்து உங்களுடைய அபரிமிதமான பிரம்மாண்டமான யோசனைகள்லாம் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறதுனால அதன் மூலியமாக செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசியில் உடல் நலத்தில் சற்று க பின்னடைவு இருக்கும். ஏன்னா சந்திரன் ராகுவோடு சேர்ந்திருக்கிறதும் சப்தமத்தில் கேது இருக்கிறதும் பின்னடைவை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் போகிறார். அது வந்து பதினொன்றாம் தேதி காலை ஒரு ஒம்பது மணியிலிருந்து பதிமூணாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகம் அமையிறது. பரிவர்த்தனை யோகம் அமையிறதன் மூலியமாக ரெண்டு பேரும், அதாவது செவ்வாயும் சந்திரனும் ஆட்சி பெற்றதற்கு சமம். செவ்வாயின் வீட்டில் சந்திரனும் சந்திரன் வீட்டில் செவ்வாயும் இருக்கிறது பரிவர்த்தனை யோகம்னு சொல்லுவோம். ஆட்சி பெற்றிருக்கிறதுக்கு சமம். அதனால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து முயற்சி ஸ்தானத்தில் போய் சந்திரன் போகிறார். பெரிய ஏற்றம் கிடைக்கும்.
உங்களுடைய முயற்சிகள் அபரிமிதமான ஏற்றமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இது வந்து பதிமூணாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி மாலை ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திரன் போகிறார். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால கேந்திரத்தில் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. இருந்தாலும் திக்பலம் பெற்றிருக்கிறது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உடல்நிலையை சற்று பின்னடைவு இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்கள் இந்த இதில் அதாவது பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து கடல் வாணிபம் செய்பவர்கள், கடல் பிராணிகளை வைத்து வாணிப வாணிபங்கள் செய்கிறவங்க, வெத்தலை இந்த மாதிரியான கொடிகளிலிருந்து வரக்கூடிய ப்ராடக்டில் வா வாணிபம் செய்கிறவங்க, இதெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும். ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், அதாவது நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக நகர்ந்து செல்லும்.